ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். ராகு கேது ஏற்படுத்தும் விஷ மரணம் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். ஒருவருடைய ஜாதகத்திலே ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 8ஆம் இடம். இந்த 8ஆம் வீட்டிலே செவ்வாய் அமைய பெற்று உடன் சூரியன், ராகு அல்லது கேது அமைய பெற்றிருக்குமே ஆனால் இது போன்ற கிரக அமைப்பை பெற்றவர்கள் அரவம் தீண்டி மரணம் அடைவதற்கு அதிகமான வாய்ப்புள்ளதாக புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் 8ஆம் வீட்டில் ஒன்றிற்கும் மேற்பட்ட பாவ கிரகங்கள் நிற்பதால் திருமண வாழ்க்கையும் சுகமாக இருக்காது என்றும் குறிப்பிடுகிறார். சொல்லுகிறேன், இருநாளில் செவ்வாய் தோன்ற சூரியனார் அறவுடனே சேர்ந்திருக்க வில்லவே விஷம் தீண்டி சாவான் ஜென்மன் விதமான் களத்திரத்தால் வேதை மெத்த என்று குறிப்பிடுகிறார். களத்திரம் என்றால் திருமணம், வேதை என்றால் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்ளுதல் என்று பொருள். திருமண வாழ்க்கையிலே ஏராளமான சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பாம்பு கடித்து உயிர் போவதற்கு அதிகமான வாய்ப்புள்ளது என்றும் குறிப்பிடுகிறார். அடுத்து விஷம் அருந்தி உயிர் விடக்கூடிய அமைப்பு. உதாரணத்திற்கு குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகளால் விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொள்வது அல்லது பிறரால் விஷம் வைத்து கொல்லப்படுவது, இது போன்ற அமைப்பு யாருக்கு ஏற்படும் என்றால், ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6ஆம் வீட்டின் அதிபதி கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, நீதிமன்ற வழக்கு, எதிரிகள் இவைகளையெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் 6ஆம் இடம். இந்த 6ஆம் வீட்டின் அதிபதி ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி என்றே அழைக்கப்படுவார். லக்னாதிபதி இந்த 6ஆம் வீட்டு அதிபதியோடு இணைந்து இவர்களுடன் கருணாகம் என்று சொல்லப்படுகிற ராகுவும் அமைந்திருப்பாரே ஆனால், இது போன்ற கிரக அமைப்பை பெற்றவர்கள் விஷத்தால் உயிரிழப்பதற்கு அதிகமான வாய்ப்புள்ளதாகவும் புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். நல்லவே லக்கினேசன் 6ஆம் ஆதி நஞ்சுள்ள கரும்பாம்பு சேர்ந்திட்டாலும் புல்லவே மருந்தாலே கண்டம் சொல்லு பூதளத்தில் புலிப்பாணி கலரிட்டேனே என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். இங்கே மருந்து என்று அவர் குறிப்பிடுவது விஷத்தை.
கடன் பிரச்சனை காரணமாக எலி மருந்து சாப்பிட்டார், தற்கொலை செய்து கொண்டார், பூச்சி மருந்து சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்றெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோமே அல்லவா? இது போன்ற அமைப்புக்கெல்லாம் இது போன்ற கிரக அமைப்பே காரணம் என்று குறிப்பிடுகிறார். அன்பர்களே, என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.